வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் பணியாற்றும் வழக்கறிஞர் கவிதா ராமசாமி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். இவர் இமிகிரேஷன் தொடர்பான வழக்குகளை கையாண்டு வருகிறார் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக. கவிஞர் இலந்தை ராமசாமி அவர்களுடைய மகள். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இவரை சென்னையில் சந்திச்சிருக்கேன். இன்று மீண்டும் இவரை இணைய வழியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் கவிதா.
வணக்கம். உங்களை சந்திக்கிறதுலயும் மிக்க மகிழ்ச்சி. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, உங்களை ஒரு புக் ஃபேர்ல சந்திச்சோம் அப்போ.
ஆமா,
ரொம்ப மகிழ்ச்சி. இருபது ஆண்டு காலத்துக்கு அப்புறமா திருப்பியும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் உங்க யூடியூப் சேனல்ல வந்து பேசுறதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, வாழ்க. இப்போ முக்கியமா இந்த சந்திப்புல நான் இப்போது அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு செய்தி, அமெரிக்காவினுடைய கிரீன் கார்டு எனப்படுகின்ற அந்த பச்சை அட்டையை பெற்றவர்கள் பலரும் கூட இப்போ இந்தியாவுக்கு போயிட்டு, முக்கியமாக பெற்றோர்கள், முதியவர்கள், அவங்க இந்தியாவுக்கு போயிட்டு திரும்பியும் அமெரிக்கா வரும்போது நிறைய கேள்விகளுக்கு உள்ளாக்குவதும், அவர்களுக்கு உங்களுக்கு இந்த இதை நாங்கள் கிரீன் கார்டையே நாங்கள் வந்து அதை திருப்பியும் அந்த உரிமையை வந்து நிறுத்துறோன்ற மாதிரியும் நீங்கள் திரும்பி செல்லும்படியாகலாம் அவங்கள கேட்கும்படியாகலாம் சில செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இது இந்த இந்திய பெற்றோர்கள், நிறைய முதியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு மிகுந்த கவலையும் ஒரு அச்சமும் தருவதாக இருக்கிறது. அங்க உண்மை நிலை என்ன?
கரெக்டா கேட்டீங்க. என்னன்னா உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது தான் இது வந்து இதனோட கீவேர்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. நிறைய வந்து வதந்திகள்னால ஒரு ஒரு ஃபியர் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதனோட உண்மை இது எப் என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து கிரீன் கார்டுக்கு வந்து ஒரு ரூல் இருக்கு. அதாவது கிரீன் கார்டு வாங்கினாங்கன்னா நூத்தி எண்பது நாட்களுக்கு மேல பொதுவா வெளியூர்ல இருக்கக்கூடாது. நூத்தி எண்பது நாட்கள் ஒரு வருடத்துல, ஒரு ஆண்டு காலம்னு ஒரு வருடம்னு அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நூத்தி எண்பத்த எண்பது நாளாவது இந்த ஊர்ல இருக்கணும். ஸோ வெளியூர்லேருந்து வந்துட்டு நூத்தி எண்பது நாள்களுக்கு மேலே போயாச்சுன்னா எக்ஸ்பிளனேஷன் கேட்கலாம், கேட்பாங்க.
கேட்கலாம். It depends on the airport, அந்த ஆஃபீஸர்ஸ் தேர். அதை டிபெண்ட் பண்ணி அவங்க எக்ஸ்பிளனேஷன் வந்து கேட்கறது வந்து வழக்கம் தான். ஒரு வருஷத்துக்கு மேலே அவங்களுக்கு ஆயிடுச்சுன்னா, அந்த அவங்க வராமல் திரும்பி வராமல் இருந்தாங்கன்னா, அப்போ என்ன ஆகும்னா அந்த க்ரீன் கார்டை அவங்க அபேண்டன் பண்ணுற மாதிரி ஒரு அர்த்தம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ அங்கே வந்து உடம்பு முடியாமல் போச்சுனாலோ, இல்லை சில பேருக்கு வந்து யாராவது ஒருத்தர் இறந்தாலோ, இல்லாட்டி இன்னொருத்தர் அதனால தங்க வேண்டி வந்தாலோ, அந்த மாதிரிலாம் சில சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. அப்போ எஸ்பி ஒன் விசான்னு ஒன்று இருக்குது. அதில் நம்ம டெல்லி எம்பசியில் வந்து பர்மிஷன் வாங்கி அந்த மாதிரி இருக்கலாம், திரும்பி வரலாம். இல்லைன்னா இங்கே இருக்கும் போதே ரீஎன்ட்ரி பெர்மிட்னு ஒன்று இருக்கும். அதாவது நான் இங்கே இருக்கும்போது அவங்களுக்கு நான் இங்கே ஒன்று இன்னும் ரெண்டு வருஷம் நான் வரமாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சதா இருந்தால் இங்கே வந்து ஒரு ரீஎன்ட்ரி பெர்மிட் இருக்கும். அந்த ரெண்டு வருஷத்துக்கு கொடுப்பாங்க அந்த பர்மிஷன், நீங்கள் வராமல் இருக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த பர்மிஷன் வந்து கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு அதான் ஃபைல் பண்ணிகிட்டே வந்துடலாம். அதை வந்து அங்கே அது வந்து அந்த ஃபைல் பண்ணுறதுக்கு அவங்க இந்த நாட்டுக்குள்ளே இருக்கணும். ஸோ அப்போ ஃபைல் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஃபைல் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அவங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க. அதாவது இப்போ அவங்க ஒரு வருஷத்துக்கு மேலே நான் வெளியூரில் இருக்க போகிறேன்னு தெரிஞ்சதுன்னா இதை ஃபைல் பண்ணுறது தான் கரெக்டு. நடுவில் வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்தோட பர்மிஷன் இருக்கும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இவங்க வந்து நடுவில் வந்துட்டாங்கன்னா, இப்போ ஒரு வருஷம் நூற்றி எண்பது நாளைக்கு மேலே வந்தாங்கன்னா சில ஏர்போர்ட்ஸில் வந்து செகண்டரி இன்ஸ்பெக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது நடு இப்போ நேராக போய் ஒரு கவுண்டரில் போய் நம்ம பேசுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் அவங்கள வந்து உள்ள ஒரு செகண்டரி இன்ஸ்பெக்ஷனுக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அவங்களோட எல்லா பேக்ரவுண்டையும் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ நாள் இந்த மாதிரி இது பேட்டர்னாக வருதா, எப்போவுமே இதை தான் செய்கிறாங்களா, இது இல்லாட்டி இது ஒரு தடவையா, அந்த மாதிரிலாம் they will see as an exemption. நான் அவங்க கிட்ட கேட்பாங்க, நூற்றி எண்பது நாளைக்கு மேலே எங்கே தங்கினீங்க, உங்களுக்கு என்னென்னா ஒரு க்ரீன் கார்டு வந்துட்டா இதுதான் அவங்க நிரந்தர, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஸுங்கிறதுக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். இன்டென்ஷன் இங்கே தான் இருக்க போகிறதா, பெர்மனன்ட் ரெசிடென்சிங்கிறது தான் அந்த க்ரீன் கார்டு. க்ரீன் கார்டு நம்ம சொல்கிறோமே தவிர முன்னாடி ஒரு பச்சை அட்டையாக இருந்தது அதனால சொல்கிறோமே தவிர அது வந்து பேர் வந்து பர்மனன்ட் ரெசிடென்சி. ஸோ அதை சொல்லி நான் நான் இங்கே வந்து இங்கேயே இருக்க போகிறேன்னு சொல்லி தான் அந்த க்ரீ அந்த க்ரீன் கார்டு வாங்குறாங்க. ஸோ அதனால இன்டென்ட் ப்ரூவ் பண்ணணும். இங்கே டேக்ஸ் பே பண்ணுறாங்களா, இல்லை வீடு இருக்கா, இல்லைன்னா என்ன வந்து அவங்களுக்கு இந்த ஊரில் இருக்கிற டைஸ் என்ன அப்படிங்கிறதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் கையில் வச்சுக்கணும். ஈவன் நான் நூற்றி எண்பது நாளைக்கு மேலே போனேன்னா கூட அங்கே என்னோட எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது, நான் ட்ராவல் பண்ணுறேன், டேக்ஸ் பே பண்ணிட்டு இருக்கேன் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு, இல்லைன்னா இப்போ என் மகன் வீட்டில் இருக்கிறதுனால அதனோட ஏதாவது ஒரு லெட்டர் வாங்கிக்கலாம். இல்லைன்னா டேக்ஸ் இங்கேயே அப்படியே ஒன்றுமே இல்லைன்னா கூட இங்கே டேக்ஸ் பே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நான் செய்கிறேன். இந்தந்த இப்போ டிரைவர்ஸ் லைசன்ஸ் வச்சுருக்கலாம், அந்த மாதிரிலாம். இது இது வந்து ஒரு அவசர சூழ்நிலையினால அங்கே போய் நான் நூற்றி எண்பது நாளைக்கு மேலே இருக்க வேண்டியதாக சூழ்நிலை போயிடுத்துன்னு இப்படியெல்லாம் ப்ரூவ் பண்ணினா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ சில சில ஏர்போர்ட்டில் வரும்போது இந்த மாதிரி கொஸ்டின் பண்ணுவாங்க. நீங்கள் அதே பேட்டர்னை வச்சுட்டு இருந்தீங்கன்னா சான்சஸ் வந்து நீ இதை எப்படியும் நீ யூஸ் பண்ணுறது இல்லை, இங்கே ஒன்றுக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா வந்து விசிட்டர் விசா மாதிரி வந்து ரெண்டு மாதம் வந்துட்டு இருந்துட்டு போகிறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் இது இதை வந்து சரியாக நீங்கள் அப்யூஸ் பண்ணுறீங்க, இல்லைன்னா இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறீங்க இந்த க்ரீன் கார்டுங்கிறத அப்படின்னு திருப்பி வாங்கிக்கலாம். அப்புறம் அவங்க போய் ஏதாவது விசிட்டர் விசா வாங்கிட்டு வரலாம். இல்லைன்னா சம்டைம்ஸ் அங்கேயே அந்த செஞ்சுக்கலாம், அவங்களா வாலண்டியராக கொடுத்தாங்கன்னா. ஆனால் அதில் வந்து இவங்க அங்கே வந்து அவங்க திரும்ப பெற முடியாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் சைன் பண்ண மாட்டேன், நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இமிக்ரேஷன் ஜட்ஜுக்கு முன்னாடி போய் ப்ரூவ் பண்ணிவிட்டு நான் இங்கே தான் இருக்க போகிறது என்னோட எண்ணம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால என்ன சஜஸ்ட் பண்ணுறோன்னா, நீங்கள் இங்கே தான் வந்து இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் வந்து சைன் பண்ணாதீங்க எதுவும். அப்புறமா இமிக்ரேஷன் ஜட்ஜு மூலமாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் அதை தான் சொல்கிறோம். அப்படி ஏதாவது ஏர்போர்ட், ஆனால் ஏர்போர்ட்டும் சில ஏர்போர்ட்டெல்லாம் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஸ்க்ரூட்னி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த ஏர்போர்ட்ஸில் வந்து இப்போது ரீசெண்டாக இது பெட்டராக இருக்குது, சில சில ஏர்போர்ட் ஏர்போர்ட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ சிக்காகோ ஏர்போர்ட்டு, நியூவர்க்கு, அந்த மாதிரி சில ஏர்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு இது வந்து பெட்டர். நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும், அப்போ வந்து எது பெட்டராக இருக்குது அப்படின்னு. சில சமயத்தில் இந்த கொரோனா டைம்லலாம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே வந்தவங்களெல்லாம் கூட இப்போ ஜேஎஃப்கேல வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லாமல். Even though S B one visa வாங்காமல் ரெண்டு வருஷம் ஆனால் கூட they understood they couldn't travel அந்த மாதிரிலாம். பட் அதே ஒரு இதாக வச்சுட்டு இப்போ திரும்பியும் வரும்போது அவங்க கேட்கும் போது, இப்போ கேட்கும் போது அது வந்து ஒரு ரூமரா வதந்தியா, இது எப்பவுமே இருக்கிற ஒரு ரூல் தான். அது வந்து இப்போ வதந்தியா பரவி இப்போ எல்லாரையும் அந்த மாதிரி பண்றாங்களான்னு ஒரு பயத்தை கிரியேட் பண்றது தான். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை வச்சிருக்கிறவங்களுக்கு தான் பயப்படணுமே தவிர, நார்மலாக நிறைய பேரண்ட்ஸ் வந்து வின்டருக்கு போயிட்டு ஒரு மூணு மாசம் இருந்துட்டு வருவாங்க, நாலு மாசம் இருந்துட்டு வருவாங்க, அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நூத்தி எண்பது நாளைக்கு எண்பது நாளைக்கு முன்னால வந்துட்டாங்க, இங்க வந்து நிறைய நாள் இருக்காங்க, அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
அதுதான்.
ஸோ நல்ல விளக்கம். இப்போ அவங்க வந்து ஒருவேளை அவங்க ஒரு வற்புறுத்தினால் இதை வந்து உங்களுடைய கிரீன் கார்டை வந்து ரத்து பண்ணுறதுக்கான அந்த பேப்பரில் நீங்கள் சைன் பண்ணி ஆகணும், அப்போ தான் வந்து உள்ள உள்ள விடுவோம்னு ஏதாவது அவங்க வந்து ஒரு இது பண்ணாங்கன்னா, இவங்க வந்து இவங்க ஒரு ப்ரெஷரில் இல்லாட்டி ஒரு டென்ஷனில் அவங்க வந்து அதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா அவங்க ஒரு இருபது மணி நேரத்துக்கு மேலே பயணித்து அங்கே வந்து இறங்கி இறங்கின உடனே அவங்களுக்கு வந்து முதல்ல அது என்ன எழுதியிருக்குன்னு படித்து பார்க்கக்கூடிய அவங்க பொறுமை இருக்குமோ இல்லையோ, அவங்க அப்படியான நேரத்தில் வந்து எப்படி அதை கவனித்து அந்த லீகலாக அதை ஹேண்டில் பண்ணுறது எப்படி?
ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. ஆமா, இது வந்து ஒரு நல்ல கேள்வி. அதாவது என்ன ஆகும்னா, நார்மலாவே இந்த மாதிரி ஒன்று டயர்டா வருவாங்க. வந்துட்டு ஒரு இன்டிமிடேட் பண்ற மாதிரி கொஸ்டின்ஸ், எங்க போயிருந்தீங்க, அதாவது ஒரு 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 டஃப்கா ஒரு ஒருத்தர் வந்து ஒரு போலீஸ்காரர் மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் எதிர்க்க உட்காந்து உங்களை எதிர்க்க உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கும்போது ஆமா கொஞ்சம் பயமா இருக்கும்ல.
ஒரு குற்றவாளி மாதிரி.
ஸோ அதுல வந்து நிறைய பேர் வந்து அந்த ப்ரெஷர்ல வந்து சரியான தகவல் இல்லைன்னா கூட அதை அதை ஒத்துன்றுவாங்க. ஸோ இது நிறைய நானும் இது வந்து நீங்க பார்த்து செஞ்சிருக்கீங்க, அந்த மாதிரி இருந்திருக்கு, அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க சொல்லும் போது இவங்களுக்கு ஒன்றும் புரியாம கூட சம்டைம்ஸ் ஒத்துப்பாங்க அவங்க. ஸோ எதுலேயும் கையெழுத்து போடாதீங்க, நான் போய் பார்க்கணும், எங்க நான் எங்கள் மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ போகிறேன், நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன், நான் எதுலேயும் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அதில் கூட்டின்னு போய் ஒரு அப்புறமா ஒரு ப்ராசஸ் இருக்கும், அதை வந்து அப்புறம் அவங்க இமிக்ரேஷன் ஜட்ஜுக்கு முன்னால் போய் அப்புறமா செய்யறதுக்கும் வெளியில் விட்டுடுவாங்க. It's not that something you have to worry. So அப்புறமா அதை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் நம்ம முதல்ல வந்து கரெக்டாக அந்த இன்டென்ஷனோட இருக்குமா, நம்ம வந்து வெளியூரில் வந்து இருக்கிற போகிற இன்டென்ஷனோட இருக்குமா, அங்கே என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, நமக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் நோட் பண்ணிக்கணுங்கிறது தான் என்னோட. நம்ம கரெக்டாக வந்து அந்த ரூலை ஃபாலோ பண்ணும்போது யாரும் எதுவும் சொல்ல முடியாது. நம்ம கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கணும்.
ஸோ இப்போ இந்த இமிக்ரேஷன் ஜட்ஜிட்ட முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து ஏர்போர்ட்லேயே இருப்பாங்களா, இல்லைன்னா நம்ம தனியாக போய் இன்னொரு நாள் பார்க்கணும்
இல்லை, அதுக்கப்புறமா தனியாக வந்துட்டு அப்புறமா டைம் கொடுத்து அப்புறமா செய்ய.
அந்த மாதிரி தான். ஸோ ஒரு இமிக்ரேஷன் ஜட்ஜ் முன்னாடி ஒருத்தர்கிட்ட போய் நிற்கும்போது இவர் தன்னை வந்து நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அந்த ஒரு இன்டென்ஷன் இதெல்லாத்தையும் எப்படி இவர் ப்ரூவ் பண்ணுறது?
அதுதான் அதுல வந்து அவங்க இப்போ சொந்தக்காரங்க அஃபிடவிட்ஸ் கொடுக்கணும், எங்க கூட தான் இருந்தாங்க, ஸோ இங்கே தான் இருக்க போறாங்க, எதனால போனாங்கன்னு விளக்கம் கொடுக்க வேண்டி வரும். விளக்கம் கொடுத்துட்டு நான் இங்கே இங்கே தான் இருக்க போறேன், இனிமேல் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னும் போது பிரச்சனை இருக்காது. ஸோ இதை வந்து ரொம்ப வருஷமா ஒரு பேட்டர்னா வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளேயே நுழையாம கரெக்டாக சில பேர்னா ஒரு வருஷம் வந்து அபேண்டன் பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா, கரெக்டாக அந்த பதினோரு மாசத்துக்கு வந்துட்டு எவ்ரி பதினோரு மாசம் வந்து ரெண்டு மாசம் உள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து இருந்துட்டு போகிறது, இது மாதிரி பேட்டர்னாக இருந்ததுன்னா அப்புறம் அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் போயிட்டு வேணா அதை சரண்டர் பண்ணிவிட்டு, க்ரீன் கார்டை சரண்டர் பண்ணிவிட்டு, உங்களுக்கு தேவை வந்து விசிட்டர் விசா தான், இந்த க்ரீன் கார்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் சரண்டர் பண்ணிவிட்டு விசிட்டர் விசாவாக கூட வாங்கிக்கலாம்.
இது ஆக்சுவலாக இந்த வார்த்தையை கேட்கும்போதே கிரீன் கார்டு ஹோல்டருக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு கிரீன் கார்டு வாங்குறதுக்காக ஏராளமான ஆண்டுகள் காத்திருப்பதாக நான் இன்னைக்கும் படிக்கிறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்க சரண்டர் பண்ணிட்டீங்கன்னு சொல்லும்போது இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கும் இல்லையா? ஸோ இவங்க அதை வந்து இன் ஃபியூச்சர் அதை எப்படி அவங்க இது மாதிரியான சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணலாம்? ஏன்னா நூற்றி எண்பது நாள்குள்ளே இருந்தால் அப்படின்றது ஒன்று. நான் இப்போ இன்னும் சில இதெல்லாம் செய்திகள்லாம் பார்க்குறேன். இவர்கள் வந்து இந்த கிரீன் கார்டு வைத்திருந்தாலும் அமெரிக்க சட்டங்களை எல்லாம் இவங்க வந்து சரியா பின்பற்றுகிறார்களா என்பதை ரொம்பவும் நுணுக்கமாக ஆராய்ந்து அவர்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய சோசியல் மீடியா போஸ்ட்ஸு, இது எல்லாத்தையும் அவங்க பார்த்து இதில் எங்கேயாவது ஒரு சிறு மீறல் இருந்தாலும் இவங்களை உடனே இந்த இது எல்லாத்துக்கும் வந்து இந்த வேகம் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது உடனடியாக அவங்க வந்து நீங்க உடனே வெளியேறணும்னு சொல்றது, ஸ்டூடெண்ட்டா ஸ்டூடெண்ட் விசால வந்தாலும் சரி, ஹெச் ஒன் பி விசால வந்தாலும் சரி, கிரீன் கார்டே வைத்திருந்தாலும் சரி, இங்க சட்டம் தான் இங்க பெருது, இதை நீங்க சிறிது மீறினாலும் இங்கேருந்து வெளியேறணும் அப்படின்ற இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு நிர்பந்தத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கு. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா அங்க ஒரு நிறைய கருத்து சுதந்திரம்லாம் இருக்கும் அப்படின்லாம் நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அப்படி இல்லை போல் தெரிகிறது.
ஆ இதுக்கு வந்து நீங்க இப்ப சமீபமா நடந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சியும் நீங்க கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுறது. அதே மாதிரி நிறைய இப்போ க்ரீன் கார்டையும் வெளியேற்றுறாங்க. இப்போ எஃப் ஒன் ஸ்டூடெண்ட்டாக இருந்த போதும் ஏதாவது சட்ட விதிமீறல் இருந்ததுன்னா வெளியேற்றப்படுகிறார்கள்ங்கிறதும் ஒரு உண்மையை தான். அதாவது இது வந்து எப்போவுமே இருக்கிற சட்டம் தான். அதாவது இது வந்து எங்களுக்கு கால்ஸ் வந்துட்டே இருக்கும். இப்போ வந்து ஹெச் ஒன் பிலியோ இப்போ நான் இமிக்ரெண்ட் விசால பர்டிகுலர்லி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே எனி அரெஸ்ட் இருந்தால் நிறைய பெரும்பாலான நேரங்களில் இப்போ அவங்களுக்கு வந்து விசாவை வந்து இப்போ ஒரு அரெஸ்ட் வந்துட்டாலே, இப்போ it could be D U I, இப்போ வந்து வண்டி வந்து டிரைவிங் அண்டர் இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, குடிச்சிட்டு ஆல்கஹால் வந்துட்டு வண்டி ஓட்டுறது, அதில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணினாங்களா, அதெல்லாம் பிடிச்சா இம்மீடியட்டாக அரெஸ்ட் தான் இங்கே. ஸோ அதில் அரெஸ்ட் பண்ணி, அதாவது அந்த லெவல் ஆல்கஹால் லெவல் ஜாஸ்தியாக இருக்கும்போது அதை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அரெஸ்ட் இருந்தாலோ, அதில் தான் நிறைய கொஷின்ஸ் வரும் எனக்கு. அதில் அரெஸ்ட் இருந்தாலோ இல்லை வேற ஏதாவது இப்போ ஷாப் லிஃப்டிங் அது அவங்கள அதை பிடிச்சிட்டு அரெஸ்ட் பண்ணினாலோ, இல்லை வேற எந்த இது மூலமாகவோ அரெஸ்ட் பண்ணினா, இப்போ குடும்ப வன்முறை கூட இருக்கும், எப்படி அரெஸ்ட் பண்ணினாலுமே பெரும்பாலான நேரங்களில் வந்து அவங்களுக்கு வந்து வீசா வந்து கேன்சல் ஆகிடும். அதாவது என்னென்னா இந்தியாவில் வந்து இப்போ விசா கொடுத்துருக்காங்க இல்லையா அவங்களுக்கு, நீங்கள் போயிட்டு வந்துட்டுருக்கலாம்னு மல்டிபிள் டைம்ஸ் ட்ராவல் பண்ணுவாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு ஹெச் ஒன் பினா மூணு வருஷத்துக்கு விசா கொடுப்பாங்க. அந்த மூணு வருஷத்துக்கு அவங்க வாங்கிட்டு வந்துட்டுருவாங்க வந்துடுவாங்க. அந்த டைமில் எப்போ வேணாலும் போயிட்டு வரலாம். சப்போஸ் மூணு வருஷத்துக்கு அப்புறமா இங்கே எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம் அவங்க. ஸோ எப்போ இந்தியா போகிறாங்களோ இல்லை வெளிநா வெளியூர் வெளிநாடு போகிறாங்களோ அப்போ வந்து அந்த விசாவை திரும்பியும் வாங்கிட்டு வரணும். நான் வந்து இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன்னா அந்த எக்ஸ்டென்ஷன் பேப்பரை காமிச்சு வாங்கிட்டு வரணும். ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு வீசா வேணும் இல்லையா, பாஸ்போர்ட்டில் ஒரு வீசா வேணும். அந்த வீசாவை கேன்சல் பண்ணிடுவாங்க, என்ன அரெஸ்ட் இருந்தாலுமே இங்கே. ஸோ அதை வந்து அவங்க பெரும்பாலான நேரங்களில் கான்சுலேட்லேருந்து இமெயில் மூலமாக தெரிவிப்பாங்க, நீங்கள் உங்களுக்கு விசா வந்து ரத்தாயிடுச்சு. ஸோ அதில் ட்ராவல் பண்ண முடியாது. நீங்கள் போயிட்டு சில ப்ரூவ் பண்ணிட்டு தட் இந்த மாதிரி எதனால அந்த மாதிரி அரெஸ்ட் வந்தது, என்ன ஆச்சு அந்த அரெஸ்ட்டுன்னு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காமிச்சு, சம்டைம்ஸ் டியூஐ இருந்ததுன்னா திருப்பியும் மெடிக்கல் செக்கப் போக சொல்லுவாங்க ஊரில். ஸோ அது மாதிரிலாம் போக சொல்லிட்டு அது வந்து it is not a pattern, ஏதோ ஒன் டைம் ஆஃப் இவங்க வந்து கிரிமினல்ஸ் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நார்மலாக கொடுத்துருவாங்க வந்து இதில். ஸோ இதில் ரெண்டு ஸ்டோரிஸ் இருக்குது இதில். இந்த ரீசன்ட் இன்சிடெண்ட்டில் வந்து அதாவது ஒன்று வந்து அவங்க வந்து ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வீசாவாக இருக்கும்போது ஒரு போராட்டத்தில் கலந்துக்கும் போது அந்த மாதிரி அரெஸ்ட் இருக்கும்போது அந்த அரெஸ்ட்டில் வந்து அரெஸ்ட் வந்தாலே நான் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த வீசா வந்து பெரும்பாலான இமெயில் வரும். பட் இமெயில் வராமல் இருக்கும் போதுமே நான் வந்து சொல்லுவேன், சம்டைம்ஸ் கேட்டுக்கங்க, ஏன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு இமெயில் வரல. ஸோ ஏதாவது அரெஸ்ட் இருந்தாலே வீசாவை வந்து அங்கே இம்மீடியட்டாக அவங்களுக்கு நோட்டிஃபை ஆயிரும், அந்த சிஸ்டம்லேயே நோட்டிஃபை ஆயிரும் அவங்களுக்கு. ஸோ நீங்கள் கேட்டுக்கங்க, வீசா வீசா வேலிட் இருக்கா, because எனக்கு இமெயில் வரலைனாலும் அவங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் ஜஸ்ட் can travel அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். Because தெரியாமல் இருக்க போகிறதேன்னு, இமெயில் இல்லாட்டி வேறு எங்கேயாவது போயிருக்கலாம், இல்லை பழைய இமெயில் கொடுத்துருக்கலாம். ஸோ அதனால நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ இந்த கேஸில் வந்து அந்த ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து ரொம்ப வந்து அது வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி வந்து டிஸ்மிஸ் ஆயிடும் நிறைய விஷயங்கள்ல வந்து. சம்டைம்ஸ் இப்போ டொமஸ்டிக் குடும்ப வன்முறை இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஏதோ ஒருத்தர் வித்ட்ரா பண்ணிடுவாங்க, இல்லைன்னா அது தவறு தவறாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆகிடும். இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன ப்ரொபேஷன் மூலமாக நான் ஓகே த தவறு தான் அப்படின்னு இனிமேல் அதை செய்ய மாட்டேன்னு எழுதி கொடுப்பாங்க. இது பல பல விஷயங்களை சொல்கிறேன், இந்த கேஸுக்காக சொல்லலை நான் பொதுவாக. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கேஸ் டிஸ்மிஸ் ஆகிடும். அந்த டிஸ்மிஸல் ஆர்டரை காமிச்சிட்டு வீசா வாங்கிக்கலாம், ஆர் அது சொல்லலாம். ஸோ அது டிஸ்மிஸ் ஆன உடனே என்ன அவங்களுக்கு தெரியல வந்து நம்ம அது டிஸ்மிஸ் ஆனாலும் நம்ம அரெஸ்ட் இருந்திருக்குன்னு அதை வந்து விசா வாங்கும் போது சொல்லணும், இல்லைன்னா அந்த இது போது சொல்லணும். அதாவது ஏதாவது அரெஸ்ட் இருக்கான்ற என்ன கேள்வி இருந்தாலும் அரெஸ்ட் இருந்தது ஆனால் டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்னு காமிக்கும். அரெஸ்ட் இருந்ததுனாலே உங்களை அடுத்த செகண்டரி இன்ஸ்பெக்ஷனுக்கு போடுவாங்க. ஸோ என்ன விஷயம், அந்த டாக்குமெண்ட்ஸ் காமிங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ இந்த அரெஸ்ட் வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சே, அது அது வந்து பெரிய மேட்டர் இல்லைன்னு அது அரெஸ்ட்டும் வந்து நிறைய பேர் இது வந்து நிறைய பேர் செய்யற தவறு தான். ஏன்னா அது ஒன்றும் இல்லை, அதுதான் முடிஞ்சிருச்சு, அது அரெஸ்ட்டுன்னே நினைக்க மாட்டாங்க. அதாவது அரெஸ்ட்னா இங்கேருந்து கூட்டிட்டு போகிறது அந்த மாதிரி நிறைய விஷயம் நிறைய டைம்ல இருக்காது. பட் அரெஸ்ட்டுன்னு இருக்கும், அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பாங்க இமீடியட்டாக, அதெல்லாம் இருந்துட்டு அப்புறமா டிஸ்மிஸல் ஆர்டர் வந்ததுன்னா வேற. பட் அரெஸ்ட்டுங்கிறது நடந்தது தானே. ஸோ இம்மீடியட்டாக வெளியில் விட்டாலுமே அது அது நடந்ததுங்கிறதுனால நம்ம உண்மையை சொல்லணும். டாக்குமெண்ட்ஸில் நம்ம சொல்லும் போது அரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அது வந்து மிஸ்ரெப்ரசன்டேஷன் ஆகிடும். ஸோ நான் வந்து தெரியல வந்துட்டு. ஸோ நிறைய நம்ம தெரியாமல் செய்கிற தவறுகள் தான் இதில் வந்து. முன்னாடி சம்டைம்ஸ் லீனியன்ஸ் இருந்திருக்கலாம், இப்போ அந்த லீனியன்ஸ் கிடையாது. ஆனால் கரெக்டாக ரூலை ஃபாலோ பண்ணுறது தான் இது. ஸோ அதை வந்து அதுக்கப்புறமான ஒரு விஷயங்கள் வந்திருக்கும். அதே மாதிரி நீ இது வந்து நான் ஸ்டூடெண்ட் விசாக்கு சொல்கிறது. கரெக்டாக நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் அரெஸ்ட் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்லணும். அரெஸ்ட் இருந்தால் அந்த கேன்சல் பண்ணுறது, விசாவை கேன்சல் பண்ணுறது it's a very normal process. And இங்கே வந்து அந்த ஸ்டூடெண்ட் விசாவை கேன்சல் பண்ணுறது வந்து ப்ராபர் பண்ணது வந்து மேபி அந்த மிஸ்ரெப்ரசன்டேஷன் அண்ட் அந்த நெக்ஸ்ட்டு வந்து அந்த அரெஸ்ட்னால இருக்கலாம். ஆர் இன்னும் டீட்டெயில்ஸ் நமக்கு அந்த கேஸை பற்றி தெரியாது. ஸோ வேறு ஏதாவது இருக்க கூட இருந்திருக்கலாம். ஸோ இது வந்து நான் படித்தவர்களும் இதுதான். ஆனால் இது வந்து ஸ்டூடெண்ட் விசாஸ். ஸோ என்ன பண்ணினாலுமே நீங்கள் வந்து இந்த சட்ட மீறல்களில் வந்து நான் இமிக்ரெண்ட் விசாவாக இருக்கும் போது நீங்கள் இது வேற கண்ட்ரி தான், இது நம்ம இது கிடையாது, நம்ம நீங்கள் வந்த பிறந்த நாடு கிடையாது, நீங்கள் என்னதான் இருந்தாலும் இது வேற ஊர் தான், அவங்களோட சட்டத்திட்டங்களை நீங்கள் மதிச்சு தான் ஆகணும். அதில் வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லி தான் இருக்கணும். ஸோ அதை அது வந்து இது உண்மையை சொல்லக்கூடாதுங்கிற நோக்கம் கிடையாது. அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்னு அது அறியாமையும் இருக்கலாம் அதில். ஸோ அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது நான் என்ன எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஒரு வீசால வரீங்கனாலோ ஒரு ஒரு வேற ஒரு நாடு போறீங்கனாலோ அட்லீஸ்ட் உங்க வீசா அந்த ஒரு ஒரு அவேர்னஸ், சாதாரணமாகவே ஒரு அவேர்னஸ் இருக்கணும். அதாவது உங்க வீசாவை பத்தி அவர் அவேர்னஸ் ஆகுது இருக்கணும். இப்போ ஹெச் ஃபோர்ல டிபெண்ட்ல வந்தாலும் சரி, ஹெச் ஒனோட டிபெண்ட் வந்து ஹெச் ஃபோரா வருவாங்க. அவங்க இங்க வந்து வேலை செய்ய முடியாது. ஒரு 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 கண்டிஷன் இருக்கு, ஐ ஒன் ஃபார்ட்டி இருந்தால் வேலை பண்ணலாம், அப்போ இஏடி வரும் அந்த மாதிரிலாம். அதில் பட் ஆனால் பொதுவாக வேலை பண்ண முடியாது உள்ள வரும்போது. அந்த ஐ நைன்டி ஃபோர்னு ஒன்று கொடுப்பாங்க உள்ள வரும்போது, அதுதான் வந்து கண்ட்ரோலிங். நீங்க வந்து அந்த ஐ நைன்டி ஃபோர் வேலிடிட்டி இருக்கிற வரலையும் தான் இங்க இருக்கலாம். அதுலேயுமே சில கண்டிஷன்ஸ் இருக்கு. பட் இங்க வேலிட் அது அதுங்க முடியும் போது நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் ஆகணும் அந்த ஐ நைன்டி ஃபோரை. அது நிறைய பேருக்கு தெரியாம இந்த ஹெச் ஃபோர்ல என்ன பண்ணுவாங்க, அதை வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. முடிச்சிட்ட உடனே நம்ம இந்தியா போய் செஞ்சுக்கலான்னு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது இது வந்து அவங்க என்ன, நீங்க என்ன வீசால வரீங்களோ அதனோட கண்டிஷன், அதனோட வரையறைகள் எல்லாம் நீங்க வந்து நிச்சயமா தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க வந்து இங்க என்னெல்லாம் செய்யலாம், ஏதாவது ஒரு மிஸ்டேக், ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட ஏதாவது ஒரு இஷ்யூ வந்ததுன்னா என்ன பண்ணணும், என்ன ஆகும், இதெல்லாம் வந்து ஒரு பேசிக் திங்ஸை நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுட்டே ஆகணும். வேற ஒரு கண்ட்ரிக்கு போகும்போது யாரா இருந்தாலும், எந்த கண்ட்ரியாக இருக்கட்டும், அவங்களோட வரைமுறைகள் என்னென்னலாம் இருக்கு, உங்க விசா டைப்பு அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு ஆகணும். இப்போ வந்து அது நான் இமிக்ரெண்ட் விசாஸ்க்கு இதை வந்து நம்ம நிறைய பேசிட்டே போகலாம், என்னென்னலாம் மிஸ்டேக்ஸ் நடக்குதுன்னு. ஸோ அறியாமைனால, it's not that.
So எந்த கேஸ் இருந்தாலும் அதை வந்து முதல்ல சொல்லிடணும் அந்த இதுல.
ஆமா.
ஆமா, அது ஒண்ணு. அப்புறம் வந்து எந்த வகையான விசா அவங்க பெற்றிருந்தாலும், அது ஸ்டூடெண்ட் விசாவா இருந்தாலும் சரி, ஹெச் ஒன் பி விசாவா இருந்தாலும் சரி, கிரீன் கார்டா இருந்தாலும் சரி, அவங்க எந்த போராட்டத்திலும் கலந்து கொள்ளக்கூடாது.
அப்ப அது யா, அதாவது எந்த மாதிரியும் அந்த மாதிரி போராட்டங்கள் அப்படிங்கிறத விட எதையாவது நம்ம லிமிட் தெரிஞ்சுக்கணும். அதாவது தீவிரவாத ஆர்கனைசேஷன் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து அதை சப்போர்ட் பண்றது வந்து அது கூடாது.
ஓ!
ஸோ அது மாதிரியும் இருக்கு. அண்ட் அதாவது அதான் எல்லாத்துக்குமே இங்க முட்டுக்கட்டை இல்லை. அதாவது நீங்க சொல்ற மாதிரி ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், எக்ஸ்பிரஷன் இதெல்லாம் இல்லாம இல்லை. ஆனா அதனோட வரைமுறைகளை தெரிஞ்சுக்கணும், எதுக்கு சப்போர்ட் பண்றோம், எந்த ஆர்கனைசேஷனுக்கு சப்போர்ட் பண்றோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நான் இந்த கேஸை பத்தி பேசல, அந்த பொது பொதுவாக அதான் இப்போ கிரீன் கார்டை பத்தி நீங்க சொல்லும் போது கிரீன் கார்டுக்குமே அப்படிதான். இது வந்து ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்சி தான். அதாவது இங்க வந்து நிரந்தரமா இருக்கக்கூடிய உரிமை, நிரந்தரமா இருக்கக்கூடிய உரிமைனால நீங்க வந்து சிட்டிசன் ஆக போறதில்ல. நீங்க வந்து இங்க இன்னொரு கண்ட்ரியோட சிட்டிசன் தான். இங்க வந்து நீங்க நிரந்தரமாக இருக்கிறதுக்கான உரிமை அது. இங்க வந்து ஒரு நிரந்தரமா ஒரு அஞ்சு வருஷம் அந்த கார்டுல இருந்தீங்கன்னா சிட்டிசன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அதுவும் அந்த நூத்தி எண்பது நாளைக்கு மேல ஒரு இருக்கக்கூடாது. நீங்க பாதி அந்த பட கடந்த அஞ்சு வருடங்கள்ல பாதி நேரம் இங்க இருந்தீங்கன்னா நீங்க அதுக்காக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது சிட்டிசனா இருக்கும்போது it's okay. ஆனா கிரீன் கார்டாக இருக்கும்போது அப்படி இருந்து நீங்க வேற ஏதாவது லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை உங்களை வந்து அந்த கிரீன் கார்டை கன்ஃபிஸ்கேட் பண்ணிட்டு உங்களை திரும்ப அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான சட்டங்களும் ஜட்ஜு முன்னாடி போகலாம், எல்லாத்தையும் அப்படியும் இருந்து நீங்க நிரூபிக்கப்பட்டால், உங்கள் தவறு நிரூபிக்கப்பட்டால், நீங்க வந்து மிஸ்ரெப்ரசன்டேஷன் இருந்தா, நீங்க வந்து தவறான விஷயங்கள்ல அவங்க நோக்கத்துல வந்து நீங்க ஈடுபட்டீர்கள்னு தெரிஞ்சா அதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது கிரீன் கார்டை வந்து நிரந்தரம் சிட்டிசன்ஷிப் அல்ல.
இதனோட ஒரு உரிமம், நீங்க இங்க இருக்கலாங்கிறதுக்கு நீங்க இங்க இருந்து வேலை பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா இந்த சட்டங்களுக்கு உட்பட்டு நீங்க செய்யலாம். இப்ப சிட்டிசனா இருக்கும்போது அவங்க இந்த ஊர்க்காரங்க, வேற எங்கேயும் அனுப்ப முடியாது. அதுவுமே நீங்க ஃப்ராடுலண்டா நீங்க சிட்டிசன்ஷிப் வாங்கியிருந்தான்னா அதுவுமே போன வருஷம் போன டேர்ம்ல அட்மினிஸ்ட்ரேஷன்ல, அதாவது பிரசிடென்ட் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல போன முறை வரும்போது அதுலயும் ஆரம்பிச்சாங்க. அது நீங்க தவறான சிட்டிசன்ஷிப் வழியா சிட்டிசன்ஷிப் வாங்கியிருந்தா நீங்க அனுப்பலாம்ன்ற ஒரு இதுல நீங்க வந்து இங்க சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இருந்தாகணுங்கிற இதுக்கு அதுல வந்து நார்மலா இது ஒன் ஆஃப்னா அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, unless it is a big offence. So அதையும் நீங்க you have to be very very careful.
So இந்த தீவிரவாத ஆதரவு அப்படின்றது நேரடியா நாம குரல் உயர்த்தி சொன்னால்தான் என்று இல்லை. வேறு எந்த ஒரு கூட்டத்துல நம்ம நின்றிருந்தாலும் அல்லது ஒரு சோசியல் மீடியா போஸ்ட் நம்ம சோசியல் மீடியா போஸ்ட்டை போட்டாலும் சரி, அல்லது போட்டிருந்த ஒரு போஸ்ட்டுக்கு லைக் போட்டாலும் சரி, இது எல்லாமே ஒரு ஆதரவாக அவங்க எடுத்துக்கொள்வார்கள்.
சப்போர்ட் தானே, சப்போர்ட்டர்ஸ் தானே.
அப்படித்தானே?
கண்டிப்பா. அதாவது இன்னொன்னும் நான் அதை சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ஃபர்மேஷன் ஒரே நாள்ல சொல்றோம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் <laughs> இன்னொரு இதுல என்னன்னா, இப்ப இப்ப வரீங்க இல்லையா, போர்ட் ஆஃப் என்ட்ரியில வந்து உள்ள வரும்போது அவங்க வந்து இப்போ விசாக்காகவே விசாக்கே கூட நீங்க என்ன ஆஹ், இதுல இருக்கீங்கன்னு செக் பண்றாங்க. அதாவது சோஷியல் மீடியா உங்க அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். விசாக்கே சொல்றேன். அந்த டிஎஸ் ஒன் சிக்ஸ்டின்னு ஒரு ஃபார்ம் இருக்கும் போதோ, இல்லை இப்போ ஆஹ், இப்போ பெர்மனன்ட் ரெசிடென்சிக்கு அப்ளை பண்ணும் போதும் ஒரு இமிகிரண்ட் விசாக்கு அந்த டிஎஸ் டூ சிக்ஸ்டின்னு ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்ம்ல வந்து உங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட் என்ன அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அதை வந்து பார்க்கறதுக்கான உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. ஆஹ் இப்போ இங்க உள்ள வராங்க இல்லையா, சிபிபி மூலமா உள்ள வரும்போது ஆஹ் அதுல வந்து என்னன்னா அவங்க வந்து உங்களோட லேப்டாப்பை வாங்கி பார்க்கலாம், செல்போனை வாங்கி பார்க்கலாம். செல்போனை நீங்க வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம், பட் அதை வந்து தென் அப்புறம் they can think that you know நீங்க எதையோ மறைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கூட அதுக்கான ஆக்ஷன் எடுக்கலாம். ஸோ நார்மலாக அதை வந்து வாங்கி அந்த உங்கள் சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டு, உங்கள் லேப்டாப்பில், உங்கள் செல்ஃபோனில் இதில் வந்து ஏதாவது ஒரு ஆஹ், விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கூட, ஏதாவது அந்த அவங்க கண்ட்ரிக்கு எதிராக ஏதாவது செய்கிறீங்களா, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. ஸோ இதை வந்து நம்ம ஹெச் ஒன் பி பண் ஏதாவது ஒரு நாள் பேசும்போது அதை இப்போ நான் சொல்கிறேன். ஹெச் ஒன் பிக்கு உள்ளே வரும்போதெல்லாம் சில பேர் ஒரு ரெண்டு மூணு ரெஸ்யூமேஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கிளையண்ட்டுக்கு வந்து வேற ரெஸ்யூமே கொடுத்துருப்பாங்க அவங்களோட விஷயங்கள் இல்லாததெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி சம்டைம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரிலாம் செய்யும் போது அவங்களையும் திருப்பி அனுப்புறதுக்காக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ நீங்கள் அதெல்லாம் கூட நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ இது உண்மையாக இருக்கணும், உண்மையான ஒரு விஷயங்களா இருக்கணும். எதுவும் மிஸ்ரெப்ரசன்டேஷனுங்கிறத வந்து மிஸ்ரெப்ரசன்டேஷன் அண்ட் ஃப்ராட் வந்து இந்த ஊரில் பெரிய விஷயமா அது கருதப்படும். அதுவும் விசா விஷயத்தில் it is a bigger offence. So நீங்கள் அதை வந்து திருப்பியும் இங்கே வர முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. ஸோ அதை வந்து ஏன்னா நீங்கள் இதை இதை சொல்லி தான் இங்கே இதை செஞ்சுருக்கீங்க, இந்த பெனிஃபிட் வந்திருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் உங்களோட எல்லாமே கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறத தான் நீங்கள் நினச்சிக்கணும்.
ஓகே, ஸோ நிறைய தகவல்கள், பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் யூஎஸ் இமிகிரேஷன் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால், முக்கியமாக இது மாதிரி ஒரு அது கிரீன் கார்டாக இருக்கலாம், அல்லது ஹெச் ஒன் பி விசாவாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட் விசாவாக இருக்கலாம், டிபெண்ட் விசாவாக இருக்கலாம், எதை பற்றி உங்களுக்கு எந்த வகையான கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸ், இந்த பின்னூட்ட பகுதியில் உங்கள் கேள்விகளை நீங்கள் கேளுங்க. நம்ம அடுத்தடுத்த அமர்வுகளில் அது குறித்து பேசுவோம். மிக்க நன்றி கவிதா. நம்ம மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.